சமைச்சு காட்ட போகிறேன்னு பார்த்தீங்கன்னா, கேழ்வரகுல வாதநாராயணன் கீரை போட்டு அடை சுட போகிறேன். இப்போ இந்த கீரை வந்து இப்படி தான் இருக்கும். இந்த பாருங்க, நான் கொஞ்சம் வெளிச்சு இந்த பாருங்க, இந்த மாதிரி தான் இந்த கீரை இருக்கும். இந்த பாருங்க, இந்த கீரை இப்படி இருக்குது இல்லை, இந்த பாருங்க, இப்படி இந்த மாதிரி பழுப்பு கீரை போடாதீங்க, இந்த மாதிரி உருவிக்கிங்க. இப்போ வந்து கழுவி இதை சுத்தம் பண்ணின்னு வந்துடலாம். இந்த பாருங்கள், கழுவி சுத்தம் பண்ணின்னு வந்துட்டேன். இந்த மாதிரி தண்ணி இல்லாமல் ஒரு வானில் போட்டு இதை ஒரு ரெண்டு கொஞ்சம் வதக்குவோம். கீரை நம்ம கேழ்வரகு அடைக்கி வதக்குவோம் தெரியுங்களா, அதே மாதிரி இதை வதக்குவோம். இந்த பாருங்கள், கேழ்வரகு மாவு வந்து கொஞ்சம் உங்களுக்கு தேவையானதை நான் ஒரு 3 அடைக்கு எடுத்துருக்கிறேன், இதை போட்டுக்குங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கொஞ்சோண்டு கார மிளகாத்தூள், சால்ட்டு எடுத்துருக்கிறேன், பெப்பர் பொடி, மஞ்சாத்தூள், கொஞ்சோண்டு பெருங்காயத்தூள் போட்டிருக்கிறேன். இதை போட்டு வெங்காயம் அரிஞ்சு வச்சுக்கோங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு கொஞ்சோண்டு போட்டுக்கோங்க. அதை பாருங்கள், கீரையை இந்த மாதிரி வதக்கி வச்சுக்கணும். கீரையை அதில் போட்டு இதை பாருங்கள், இந்த இலையை வந்து கொஞ்சம் சின்ன சின்னதாக பிச்சுக்குங்க, கட்டி கட்டியாக இல்லாத அளவுக்கு நம்ம பிசைஞ்சுக்குவோம். இந்த பாருங்கள், இந்த மாதிரி அடை தட்டுற அளவுக்கு பிசைஞ்சு வச்சுக்கோங்க. இந்த பாருங்கள், நம்ம முருங்கைக்கீரை கேழ்வரகு அடை சுடுவோம் தெரியுங்களா, அதே மாதிரி தான். இந்த பாருங்கள், இப்படி வச்சுக்கோங்க. நாங்கள் தண்ணி தொட்டு இல்லைன்னா தட்டில் தொட்டு நீங்கள் தட்டில் தட்டி கூட போட்டுக்குங்க. வாதத்துக்கு அவ்வளோ நல்லது இந்த கீரை. நாங்கள் என்ன பண்ணுவோன்னா, மாதத்தில் ஒரு நாள் வந்து முருங்கைக்கீரை, வாதநாயங்கீரை, நச்சுக்கொட்டை இலைன்னு சொல்லுவாங்க, அந்த 3 இலையும் போட்டு மாதத்தில் ஒரு நாள் முருங்கைக்கீரை பொரிக்கிற மாதிரி பொரியல் பண்ணி நாங்கள் சாப்பிடுவோம். ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். நல்லா மொறு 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 மொறுன்னு இருக்கும் இது. இதை பாருங்கள், மொறு மொறு மொறுன்னு சாஃப்டாக சூப்பராக இருக்கும் இது. அடை ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். அடை ரெடி ஆயிடுச்சு. இது வந்து வாதத்துக்கு இந்த வாதநாராயணன் கீரை ரொம்ப நல்லது. இது சேர்த்துக்கிட்டோம்னா இந்த கீரையை நாங்கள் மாதத்தில் ஒரு நாள் எப்போ உங்களுக்கு கிடைக்குதோ நம்ம சாப்பிட்டோம்னா உடம்புக்கு நல்லது. அடிக்கடி உங்களுக்கு வந்து நச்ச இலை, வாதநாராயண கீரை, முருங்கைக்கீரை, பிரண்டை இதெல்லாம் நம்ம உடம்புல முடக்கத்தான் கீரை இதெல்லாம் சேர்த்துக்கிட்டோம்னா உடம்பு கொஞ்சம் நல்லா இருக்கும். வாதம் இந்த இதெல்லாம் முட்டி வலி இதுக்கெல்லாம் வருது இல்லை, அதுக்கெல்லாம் எல்லாத்துக்குமே இது நல்லது. உங்களுக்கு கிடைக்காத பட்சத்தில் இப்போ கீரைக்காரமெல்லாம் வராங்கல்ல, அவங்கள்ட்டையோ இல்லை கிராமத்தில் வர்றவங்களுக்கு சொன்னீங்கன்னா கண்டிப்பாக இதை எடுத்துகிட்டு வந்து கொடுப்பாங்க. இந்த மாதிரி கிடைச்சிதுன்னா உங்களுக்கு இதை மாதிரி யூஸ் பண்ணி நீங்கள் சாப்பிடுங்க. பாய்.